நாம் ஆல்மோஸ்ட் டே டு டே life இல் ஃபேஸ் பண்ணுற காமன் இஷ்யூஸ்க்கான எல்லா திருப்புகழும் பார்த்துட்டோம். இது டீட்டெயில்டாக மீனிங்கோடு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச திருப்புகழ் எல்லாம் நான் எப்படி ஈஸியாக படித்தேன்னு சொல்கிறேன். இதை நீங்கள் முருகனுக்கான ஷஷ்டிலேயோ இல்லை ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையோ ஒரு விரதம் இருந்தோ உங்களுக்கு எப்படி வசதியோ உங்கள் வசதிக்கேற்ப பக்தியோட உங்கள் பிரச்சனைக்கான திருப்புகழை தேர்ந்தெடுத்து படிங்க. murugan நமக்கு நல்லதே செய்வார். நம்பிக்கையோடு படிங்க. நீங்கள் கேட்டது நிச்சயம் நடக்கும். murugan நிழல் போல எப்பவுமே உங்கள் கூடவே உங்கள் கையை பிடிச்சே நடப்பார். நம்புங்க. இந்த திருப்புகழை உங்கள் வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் மூணு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தொன்று, நூற்றி எட்டுன்னு உங்கள் பிரச்சனையோட இன்டென்சிட்டி எவ்வளோ ஜாஸ்தியாக உங்கள் பிரச்சனை இருக்கோ உங்கள் பிரச்சனைக்கு ஏற்றபடி நீங்கள் படிங்க, பாராயணம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ டெய்லி அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸ் உங்களுக்கான திருப்புகழை தேர்ந்தெடுத்து கண்டுபிடிச்சிட்டு அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி கௌமாரம் சைட்டில் போய் மீனிங் வேணும்னா மீனிங்கும் அங்கேயே பார்த்துக்கோங்க. லைக் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு வேர்டு அண்ட் ஒவ்வொரு லைனுக்கும் மீனிங் இருக்கும். அதை பார்த்து கூட நம்ம கற்றுக்கலாம். திருப்புகழை தொடர்ந்து நம்பிக்கையோடு படிங்க. நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி murugan உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை நடத்துவார். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே.